தாவேக்கால இணைக்கும் போதே செங்கோட்டையன் அவர்கள் ஜெயலலிதா படத்தை பாக்கெட்ல வச்சிருந்தார். ஆஹ் வந்து ஜெயலலிதாவுடைய நினைவு நாளின் போது கூட தாவேக்காவுடைய அலுவலகத்துல வச்சுட்டு அவருக்கு வந்துட்டு அஞ்சலி செலுத்தியதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஜெயலலிதாவுடைய நினைவிடத்துக்கும் போனார். பேனர் ஆபீஸ்க்கு முன்னாடி வச்ச பேனர்ல ஜெயலலிதாவுடைய படத்தையும் போட்டிருந்தார். புஸ்ஸி ஆனந்த் படம் கூட இல்லை. இப்போ செங்கோட்டையனுடைய இந்த நடவடிக்கைக்கு பதிலடியாக பாத்தீங்கன்னா தாவேக்கால அந்த கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே சூழ்ச்சி வீழும் சுயநலம் சாயும் வெற்றி நமதே அப்படின்னு சொல்லி வாசகங்கள் அடங்கிய பேனர் என்பது வைக்கப்பட்டிருக்கு. அதுல எம்ஜிஆர், அண்ணா படங்கள் இருக்கிறது, புஸ்ஸி ஆனந்த் படம் இருக்கு, விஜய் படம் இருக்கு, செங்கோட்டையன் படமும் இருக்கு. ஆனா ஜெயலலிதா படம் இல்லை. சூழ்ச்சி, சுயநலம் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஏன் பயன்படுத்தணும் அப்படின்ற கேள்வி இருக்கு. ஒருவேளை செங்கோட்டையன் இணைந்தது ஏற்கனவே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு பிடிக்கவில்லையா? இந்த பேனர்கள் ஜெயலலிதாவை தவிர்த்து விட்டு வைப்பதன் மூலம் செங்கோட்டையனை அவங்க சீண்ட நினைக்கிறாங்களா? செங்கோட்டையன் இணைப்பு என்பது அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தாவேக்காவுக்கு பிரச்சனை உருவாகி விட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? எப்படி பார்க்கறீங்க?
அதாவது செங்கோட்டையன் வந்து சீனியர் மோஸ்ட் லீடர் சார். சொல்லப்போனா அந்த கட்சியில சேர்ந்திருக்கிற அண்ணன் நாஞ்சில் சம்பத்தை விட சீனியரான ஆள் யாருன்னு கேட்டா செங்கோட்டையன் தான். அப்போ செங்கோட்டையனுடைய வருகை பக்குவப்படுத்தும், அந்த கட்சிக்கு பலம் சேர்க்கும், அந்த கட்சிக்கு சில வியூகங்களை வகுத்து கொடுக்குங்கிறதெல்லாம் தாண்டி சின்ன சின்ன பசங்க இப்ப அந்த கட்சியில பொறுப்புகள்ல இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பதட்டத்தை தான் உருவாக்கும். இயல்பாகவே ஒரு குடும்பத்துல பெரியவர் வந்தாலே சின்ன பசங்க கொஞ்சம் அதிருப்தி அடைவாங்க. என்ன பெருசு எதையாவது பேசிட்டு கிடக்கு, விவரம் புரியாம இருக்கு அப்படின்னு பேசுற செய்திகள் நம்ம காதுகளுக்கு வரும்ல. அந்த மாதிரி தான் செங்கோட்டையனுடைய வருகை தாவேக்காவுக்குள்ள இருக்கு. ஏன் எங்களுக்கு தெரியாததா? அவன் பூரா என்ன நினைக்கிறான் அப்படின்னா, செங்கோட்டையன் நம்மளை கட்டுப்படுத்தி வழி நடத்த போறாரா? நமக்கு தெரியாதா? நம்ம பார்க்காததா? நம்ம எத்தனை சினிமாக்கு பிளாக்ல டிக்கெட் வாங்கியிருப்போம், அதை விட பெரிய அரசியல் இங்க இருக்கா? நம்ம எத்தனை தியேட்டர்ல போய் தியேட்டர்காரனை மிரட்டி இருப்போம், அதை விட பெரிய அரசியல் இங்க இருக்கா? செவர் விளம்பரம் எழுதுறோம் யூத் படத்துக்கு, தமிழன் படத்துக்கு, அதை அழிச்சு போடுறாங்க அஜித் ரசிகர்கள்லாம் வந்து, அவங்களை எப்படி பிடிச்சி மல்லு கட்டி மிரட்டி திரும்ப சுவர் விளம்பரம் எழுதணும், அதை விட என்ன பெரிய அரசியல் இங்க இருக்க போகுதுன்ற மனநிலை இருக்குல்ல. இது விஜய் கட்சியில இருக்கிற இளைஞர்களுக்கு இருக்கு. இப்போ செங்கோட்டையனுடைய வருகை இவங்களுக்கு ஒரு பதட்டத்தை கொடுத்ததுன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா எக்ஸ்எம்எல்ஏவா இருந்தவர்னு சொல்லிக்கிற புஸ்ஸி ஆனந்துக்கே அந்த பதட்டம் வந்துருச்சு. என்னடா அது திடீர்னு
ஆமா, அவருடைய படத்தை தான் பெருசா போட்டு பேனர் வச்சிருக்கிறாங்க.
அதான் அதான் ஆமா, இப்ப அவருக்கே அந்த பதட்டம் வந்துருச்சு.
செங்கோட்டையனோட அவருடைய படம் பெருசு.
இவர் எக்ஸ் எம்எல்ஏன்ற ஒரு லெகசியோட அந்த கட்சிக்குள்ள டிராவல் பண்ணாரு. இப்ப எக்ஸ் மினிஸ்டர் வந்துட்டார்ல கட்சிக்கு, அப்ப அந்த லெகசி குறையுது இல்ல உங்களுக்கு. எம்எல்ஏ அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து பெரிய ஆளா நீங்க பார்க்கப்பட்டவரை இப்ப நீங்க என்ன பண்றீங்க, பக்கத்துல கொண்டு வந்து ஒரு பெரிய கோடு கிழிக்கிற மாதிரி அமைச்சர்னு ஒருத்தரை நிறுத்துறீங்க. நீ எக்ஸ் எம்எல்ஏன்னா அவர் எக்ஸ் மினிஸ்டர்ப்பா, உன்னை விட பெரிய ஆள்பா அவரு. நீ எந்த கட்சியிலப்பா எக்ஸ் எம்எல்ஏ? அவரு அதிமுகல எக்ஸ் மினிஸ்டர்ப்பா. அப்ப அதை விட பெரிய இடத்துல இருந்து ஒருத்தர் வந்திருக்காருப்பா அப்படிங்கிறது இருக்குல்ல. தன்னுடைய இருப்புக்கு ஆபத்து வந்துட்டதாக புஸ்ஸி ஆனந்த் நினைக்கிறார்.
அதனாலதான் புஸ்ஸி ஆனந்த் எந்த இடத்திலையும் செங்கோட்டையனுடைய வருகையை சிலாகித்தோ அல்லது அவருடைய வருகைக்கு பிறகு ஒரு மன மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற விதமாகவோ எங்கேயுமே வெளிப்படல பாருங்க. எல்லா இடங்களிலுமே ஏனோ தானோ என்று ஒரு இதுக்காக நிக்கிறாரே தவிர, சம்பிரதாயத்துக்காக நிக்கிறாரே தவிர, மனம் உவந்து நிக்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்ப செங்கோட்டையனுடைய வருகை உண்மையிலேயே புஸ்ஸி ஆனந்தினுடைய இருப்புக்கு ஒரு ஆபத்து ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் களத்துல இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. இப்ப இந்த வேலைய கோபிச்செட்டிப்பாளையம் டவுனுக்குள்ள சில இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு பயன்படுத்திக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த். இன்னொன்னு, புஸ்ஸி ஆனந்தோட அரசியல் ரொம்ப சரின்னு நான் நினைக்கிறேன். ஊழலுக்கு எதிராக பேசிட்டு ஊழலை ஒழிச்சு கட்டுவோம்னு சொல்லிட்டு ஊழல் குற்றச்சாட்டில் சிறைக்கு சென்ற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்கிற ஒரு இடத்துக்கு தமிழ்நாட்டை கொண்டு வந்து நிறுத்தியது யாரு? அம்மையார் ஜெயலலிதா தானே. அப்ப நீங்க ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு அம்மையார் ஜெயலலிதா படத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு சுத்துனா அது கட்சிக்கு நல்லதா? அது கட்சிக்கு எப்படி நன்மை பயக்கும்? அவங்களோட படத்தை பேனர்ல போட்டா அது எப்படி கட்சிக்கு சரியானதாக இருக்கும்? அப்ப ஊழல் பத்தி பேசுற தகுதியை அந்த கட்சி அடிப்படையிலேயே இழந்துருது இல்ல. அந்த அவமானத்தை கட்சிக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு கட்சியை காப்பாத்துற வேலையை புஸ்ஸி ஆனந்த் செஞ்சிருக்காரான்னா அப்படி சொல்லிக்கலாம் புஸ்ஸி ஆனந்த். ஆனா உண்மை அது இல்ல. செங்கோட்டையனுடைய வருகை அவருக்கு ஒரு பெரிய ஆபத்தை கொடுத்திருக்கு. அந்த ஆபத்திலிருந்து தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு செங்கோட்டையனை எந்த பக்கமெல்லாம் கார்னர் பண்ண முடியுமோ அந்த பக்கமெல்லாம் கார்னர். இது தொடக்கம் தான், இது வெறும் துவக்கம் தான்.
ம்.
இப்ப என்னன்னா, நிர்வாகத்துக்கு தலைவர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்காருல, தலைமை ஒருங்கிணைப்பாளர்ங்கிற இடத்துக்கு வந்திருக்காருல, அதுவே வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு வச்ச செக்கு தான்.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, இப்போ மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து நடந்துச்சு. மாநில செயலாளர் பொறுப்பாளர்களுமே அதுல கலந்து கொண்டாங்க. புதிதாக இணைந்த செங்கோட்டையனும் சரி, நாஞ்சில் சம்பத்தும் சரி அந்த கூட்டத்துல இருந்தாங்க. ஆனா அந்த கூட்டத்துக்கு விஜயே வரல. விஜயே இல்லாத ஒரு கூட்டம் நடக்கும் போது ஏற்கனவே நீங்க புஸ்ஸி ஆனந்துக்கும் ஒரு மன வருத்தம் இருக்கிறது செங்கோட்டையன் மேல அப்படின்றப்போ, புதிதாக வந்த செங்கோட்டையன் ஆர்டர்களை போடுறாரு, இதெல்லாம் பண்ணுங்க அதெல்லாம் பண்ணுங்க சொல்லும் போது நேத்து வந்து நீ என்ன இவ்வளவு தூரத்துக்கு பேசுற அப்படின்ற பிரச்சனைகள்லாம் கிளம்பிடாதா? ஆதவ் அர்ஜுனா கூட அதை கேட்கலாம், அருண்ராஜ் கூட கேட்கலாம், அதை பார்க்கக்கூடிய செங்கோட்டையனுக்கு மன வருத்தம் வரலாம், இல்ல புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு மன வருத்தம் வரலாம். இதையெல்லாம் கட்டுக்கோப்பா கொண்டு போகக்கூடிய விஜய் அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளலையே, அப்ப தன்னுடைய கட்சியில இது போன்ற ஒரு உர அரசல் புரசல்கள் இருக்கு அப்படின்றது அவருக்கு தெரியலையா?
இல்ல, அந்த கூட்டம் எதுக்கு நடத்துறாங்கன்றதே விஜய்க்கு தெரியலன்ற நானு. நீங்க அரசல் புரசலா இவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கிறது தெரியலையா, ஏன் விஜய் வரலன்னு கேக்குறீங்கல்ல. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கூட்டம் ஏன் நடத்துறாங்கன்றதே விஜய்க்கு தெரியல. இந்த கூட்டத்துக்கு நம்ம போகணுமா வேண்டுமா வேண்டாமாங்கிறதே விஜய்க்கு தெரியல. இப்ப விஜய்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது ஒரு கூட்டம் கட்சிக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு என்ன ஏதுன்னு நாங்க பேச போறோம் அப்படின்னா, சரி ஓகே பேசிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. விஜய் வரக்கூடாதுன்னு தான் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஆட்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா விஜய் களத்துல வந்துட்டாருன்னா ஒருவேளை அவர் வர்றதுக்கு விருப்பப்படுறாரான்றதும் நமக்கு தெரியாது. ஆறு மணிக்கு முன்னாடி வச்சா வர்றதுக்கு விருப்பப்படலாம், வீட்டுல தானே சும்மா தானே இருக்காரு, வந்து உட்காந்துட்டு போறதுல அவருக்கு ஒன்றும் பெரிய இடர்பாடுகள் இருக்காது.
ஆனா அவர் வந்தாருன்னா அவரை வாழ்த்தி பேசுறதுக்கே இவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. வியூகங்களை வகுக்க முடியாது. அப்ப உண்மையிலேயே வியூகம் வகுக்கிறதான்னா அப்படி சொல்லிக்கலாம். ஆனா உண்மையிலேயே வியூகம் வகுக்கிறது அல்ல அந்த கூட்டத்தினுடைய நோக்கம். இந்த கட்சிக்கு யார் number two? Number one Vijay sir, அதுல ஒண்ணும் சந்தேகம் இல்லை. நம்பர் டூ யாரு? புஸ்ஸி ஆனந்தா, ஆதவ் அர்ஜுனா, இந்த ரிட்டையர்டு ஆபீசர் ஒருத்தர் வந்தாரு விஆர்எஸ் வாங்கிக்கிட்டு அவரா, இல்ல வந்து செங்கோட்டையனா, இல்ல அண்ணன் நாஞ்சில் சம்பத்தா அப்படின்னு இப்போ ஒரு பெரிய குழப்பம் வந்துருச்சுல்ல. இந்த குழப்பத்துக்கு விடை சொல்லாம விஜயை கொண்டு வந்துட்டோம்னா Vijay number one number two யாருன்னே தெரியாம போய் இப்ப நம்பர் டூ யாருங்கிறத கட்சிக்குள்ள ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் ஆதவ் அர்ஜுனுக்கும் இருக்கு, புஸ்ஸி ஆனந்துக்கும் இருக்கு, அண்ணன் செங்கோட்டையனுக்கு இருக்கு. இவங்க மூணு பேர் தான் ரேஸ்ல இருக்காங்க. மத்தவங்க எல்லாம் ரேஸ்ல இருக்கிறாங்கன்னு நான் உணரல. அப்படி ஒரு சூழலும் அங்க இல்லை. இந்த மூணு பேருக்குள்ளதான் ரேஸ். அப்ப இந்த மூணு பேர் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத இந்த கூட்டம் நடத்தி காட்டணும் அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் ஒரு முக்கோண காதல் கதை மாதிரி இது போயிட்டு இருக்கு இந்த கூட்டத்துல. அதனாலதான் விஜய் வரவழைக்கப்படல. விஜய் வரவழைப்பதற்கான எந்த சூழல்களையும் அவங்க உருவாக்கலன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
எண்பத்தி நாலு கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க, இதெல்லாம் எப்படி எங்களால் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கடைசி நேரத்துல கோர்ட்டுக்கு கூட போவோம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த சூழ்நிலையில திடீரென இந்து சமய அறநிலையத்துறை சார்புல இந்த தாவேக்காவுடைய கூட்டத்துக்கு தடை போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. ஏன் இந்த இந்து சமய அறநிலையத்துறை கடிதம் அனுப்புறாங்க, இதனுடைய பின்னணி என்ன, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
இந்த எண்பத்தி மூன்று நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன, அதை எப்படி நாங்கள் நிவர்த்தி செய்ய முடியும் என்று கேட்பது ஒரு பைத்தியக்காரத்தனமான வாதம் தான். ஏன் இது பைத்தியக்காரத்தனமான வாதம்னா, இதற்கு முன்பு பொதுக்கூட்டங்கள் மாநாடுகள் நடத்திய எல்லோருக்குமே தெரியும் காவல்துறை என்ன மாதிரியான கேள்விகளை கேட்பார்கள், என்ன நிபந்தனைகளை வைப்பார்கள்னு சொல்லி. இதுக்கு முன்பு எந்த கட்சிக்காவது இப்படி எண்பத்தி மூணு நிபந்தனைகளை வைத்திருக்கிறார்களா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்ப தவெகவுக்கு மட்டும் என்னங்க ஸ்பெஷலா, ஏன் தவெகவுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு இயல்பாவே ஒரு கேள்வி எழும்ல. உண்மையிலேயே அப்படி ஒரு நிபந்தனையை காவல்துறை தரப்புல வைக்கவே இல்லை. காவல்துறை சில கொஸ்டின்ஸை ரைஸ் பண்றாங்க. அதாவது கரூர் சம்பவத்துக்கு பிறகு தாவேக்காவினுடைய ஒவ்வொரு கூட்டத்தையும் கண்ணும் கருத்துமாக நடத்தணும்னு காவல்துறை நினைக்குது. இப்ப அண்மையில புதுச்சேரியில கூட்டம் நடந்தது. புதுச்சேரியில என்ன பண்ணாங்க, பார்கோடு வச்சு அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணி அதுல ஸ்கேன் பண்ணவங்க ஏற்கனவே பதிவு செய்தவங்களை மட்டும்தான் அலோவ் பண்ணணும்னு சொல்லி பண்ணாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையினுடைய அதிகாரி புஸ்ஸி ஆனந்தை எல்லாம் பார்த்து, நீ கூட்டம் நடத்துறியா இல்ல நான் கூட்டம் நடத்துறேன்னா உனக்கு பொறுப்பு இருக்கா இல்ல எனக்கு பொறுப்பு இருக்கான்னு சண்டை போடுற காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப இதெல்லாம் எதன் பொருட்டு செய்யப்படுது அப்படின்னு சொன்னா, இவர்கள் கட்டுக்கடங்காத கூட்டத்தை கூட்டி விடுகிறார்கள், ஒரு தடுமாற்றமான சூழல் அந்த இடத்துல உருவாகுது, கட்டுப்பாடற்ற கூட்டமாக அந்த கூட்டம் இருக்கு, ஒழுங்கீனமான கூட்டமாக அந்த கூட்டம் இருக்கு, அந்த கூட்டம் யாருக்கும் கட்டுப்படுற கூட்டமாக இல்ல, தலைவராக இருக்கிற விஜயே வந்து சொன்னா கூட அந்த கூட்டம் கட்டுப்பட மாட்டேங்குது. அப்போ இந்த கூட்டத்தை நெறிப்படுத்துவதற்கு சில நிபந்தனைகள் விதிக்கணும் அப்படின்னு காவல்துறை நினைக்குது. ஆனா இந்த எண்பத்தி மூணு நிபந்தனைகள் விதித்தாங்கன்றது ஜம்மு காலத்தில் வடிகட்டிய பொய். அப்படி ஒரு நிபந்தனையை காவல்துறை முதல்ல விதிக்கவே இல்லை. காவல்துறை என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க கேரவன்ல வந்து பேசக்கூடிய தலைவரை வச்சிருக்கீங்க, அப்ப அந்த கேரவனுக்குள்ள எத்தனை பேர் உட்கார்ந்துருப்பாங்க, யார் எழுந்து பேச போறாங்க, எத்தனை பேர் பங்கேற்கிறாங்க, எந்தெந்த பகுதிகளில் இருந்து பங்கேற்கிறாங்க, எத்தனை மணிக்கு கூட்டம் தொடங்கி எத்தனை மணிக்கு கூட்ட முடியும், கூட்டத்துக்கு எத்தனை மணிக்கு எல்லாரையும் வர சொல்லியிருக்கீங்கன்னு இப்படி அடிப்படையான சில கேள்விகளை எழுப்புறாங்க. இதற்கு பதில் சொல்லிட்டா காவல்துறை தரப்புல இருந்து அனுமதியை கொடுக்க போறாங்க. ஆனா இதற்கு பதில் சொல்லாம பொய்யான செய்திகளை பரப்புறது இருக்குல்ல, இதை இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்புல, விஜயினுடைய சார்புல எல்லாரும் செஞ்சிட்டு இருக்காங்க. அதை அண்ணன் செங்கோட்டையனே செய்யறாருன்றதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா அண்ணன் செங்கோட்டையன் ஒரு பழுத்த அரசியல்வாதி. அவருடைய வருகைக்கு பிறகு இந்த கட்சி கொஞ்சம் மேம்படும்னு நினைச்சா இவர் என்ன பண்றாரு, அந்த கட்சியில சேர்ந்து ஆதவ் அர்ஜுன் மாதிரி புஸ்ஸி ஆனந்த் மாதிரி மாறி இருக்கிறாரேன்றது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கு. இவர் அவங்கள பக்குவப்படுத்துவாருன்னு பார்த்தா அவர்களுடைய கையாலாகாத தனத்தையும் இவரே கற்றுக்கொண்டு இவரும் அது போன்ற நபராகவே வெளிப்படுகிறார் அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய செய்திதான்.